விருப்பம் தான். சரியா? உங்களோட விருப்பம் தான். ஓகேவா? ஆஹ் கோமதிமா லவ் you so much. இன்னைக்கு கூட கொஞ்ச நேரம் இருந்திருக்கீங்க. Love you so much, lot of love you. ஓகேவா?
யாராவது வராங்களாக்கா?
சென்னை பொண்ணு சரண்யா யாரும் வரமாட்டாங்க. அவங்களுக்கு வேலை இருந்தா கேளு. யாராவது டுகெதர் லைவ் மேல வர்றீங்களா?
இருக்கேன் இருக்கேன். ஒரு பத்து நிமிஷம்.
டுகெதர் லைவ் யாரும் மேல வர்றீங்கன்னா போஸ்ட்ல, கம்யூனிட்டி போஸ்ட்ல லிங்க் இருக்கு. ஹாய் வைஷ்மா, சென்னை பொண்ணு சரண்யா. ஆஹ் கொஞ்சம் வேலை இருக்குமா நீங்க? சரி கிளம்புங்க கிளம்புங்கன்னு. சரி சரி பாருங்க பாருங்க கோமதி அம்மா, love you so much. Village Palani தம்பி வாங்க, எப்படி இருக்கீங்க? வண்டி எங்க நிக்குது? சாப்பிட்டீங்களா? பதினோராவது லைக்கா? ஓகே. அவங்க யாரு வைஷ்மா? அவங்க நேம் வந்து புவனா புவி, சேனல் வச்சிருக்காங்க. மானிட்டேஷன் ஆயிடுச்சு அவங்க சேனலு. ஆஹ் வேணா நம்ம ஷார்ட் வீடியோல கமெண்ட் போட சொல்றேன், அவங்கள நீங்க இன்வைட் பண்ணிக்கோங்க.
இப்போதைக்கு சப்போர்ட் ஐடியா மாறிட்டேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க.
எஸ் எஸ் ஆமா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்றேன். பட் அங்க வந்து நான் மெசேஜ் பண்ண நீ யாரு ப்ரோன்னு கேட்க அப்ப இருக்கு உங்களுக்கு. அப்படியே அன்சப்ஸ்கிரைப் தான் பண்ணு.
நான் கேட்க மாட்டேன், கேட்கவே மாட்டேன்.
சரண்யா அம்மா வணக்கம் சொல்றாங்க. நம்ம நிலா அம்மா ஆல் பாய் எல்லாருக்கும் நன்றி, மீண்டும் வருகிறேன்னு சொல்றாங்க நம்ம நிலா அம்மா. எல்லாருக்கும் அன்போட பிரியா விடை கொடுத்து அவங்கள வந்து நம்ம அனுப்பி வைக்கிறோம். இன்னைக்கு கொஞ்சம் அவங்க ஃப்ரீயா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதான் இன்னைக்கு கூட கொஞ்சம் நேரம் எடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்களும் எவ்வளவோ லைவுக்கு எல்லாம் போறாங்க. லைவ் போட்டு சேனல் வச்சிருக்க எல்லாருமே இப்ப லைவ் லைவா தான் போய்கிட்டு இருக்கோம். பொழப்பு அப்படித்தான் இருக்குது. சரி பார்க்கலாம். ஹாய் கோமதி அக்கா வணக்கம் சொல்றாங்க நம்ம சரண்யா பொண்ணு. புவனா புவியா தெரியாதா? அவங்க பெரிய ஆளு சிஸ்டர். ஆமா
ஆமா, தலையில கொம்பு கொம்பு இருக்கு சிஸ்டர் தலையில.
கொம்பு இருக்கோ இல்லையா, காதுல என்னமோ பெருசா தொங்குது சிஸ்டர்.
இல்ல சிஸ்டர், அந்த ஜிமிக்கியோட திருகாணி எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. அவசரத்துக்கு இதை போட்டு விட்டேன், தோடு இல்லாம உங்க லைவ் வரக்கூடாதுன்னு.
ஆமா சிஸ்டர், தோடு நம்ம தான் நேத்து போய் நிறைய பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம் சிஸ்டர். அப்ப அது தோடு இல்லாமலாம் வரக்கூடாது.
திருகாணியை தொலைச்சிருவேன். பத்து செட்டு தோடு கிடக்கு. திருகாணியை எப்படிதான் தொலைக்கனே தெரியாது.
ஆஹ்
ஊக்கு ஹேர்
அது அந்த கம்மல் அந்த கம்மல் எல்லாம் வளையல் கடைகளுக்கு கொண்டுட்டு போய் அதுக்கு ஒரு அஞ்சு ரூபா தாரேன்னு எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்துட வேண்டியதானே.
போடணும், போடுவோம்.
உம் அது எதுக்கு? இன்னைக்கு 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 காலையில காலையில எப்ப இப்ப கூட சாயங்காலம் பேசும்போது ஒரு ஜிமிக்கி இருந்துச்சு.
அதான் லைவே கதி இனிமேதான் எல்லாம் செய்யணும். ஜிமிக்கி தான் இப்ப ஃபேஸ் வாஷ் பண்றதுக்காக போனேன், வேர்வையா இருக்குன்னு. திருகாணி விழுந்துருச்சு. நானும் தேடி தேடி பார்த்தேன், ஒண்ணும் தெரியல. என் லைவ்ல தோடு ஜிமிக்கி
அது அப்பப்ப அப்பப்ப அதை கலட்டி வச்சு யூஸ் பண்ணணும்.
அது கீழே விழுந்துருச்சு புல்லுக்குள்ளார.
போச்சா? அப்ப அதுக்கு இன்னொன்னு தேடணும். எது திருகிற சொரையா? அது ஸ்பேர் கிடைக்கும்.
ஆமா,
வளையல் கடைக்கு போனா நமக்கு ஸ்பேர் கிடைக்கும். ஆஹ் புவனா
ஏகப்பட்டது.
சரி, ரெண்டு ஹவுஸ்ல என்ன சமையல் அத சொல்லுங்க. செலிபிரிட்டிஸ் செலிபிரிட்டியா நிலைமை திண்டாட்டமா இருக்குடா நீங்க.
கிண்டல் அடிக்குது.
நான் வந்து சமைக்கலப்பா, நான் வந்து சமைக்கல. என்ன செய்ய போறேன்னு எனக்கும் தெரியாது.
எங்க வீ
புவனா கிட்ட என்ன சமையல்னு புவனா தான் சொல்லணும். என்ன புவிமா சமையலு?
தோச.
தோசை. ஆமா, அதான் ஈஸியான ஒரு வேலை, தோசை.
வீட்ல தோச தான்.
ஆமா, நல்ல தம்பி வாங்க. ஹாய், வணக்கம் நல்ல தம்பி. தங்கள் வரவு நல்வரவாகுக. முதல் முறையா நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. உங்களை வந்து இருகரம் கூவி கூப்பி வரவேற்கிறேன். வலது காலை எடுத்து வச்சு அப்படியே வாங்க. அப்படியே ஒரு கமாண்டோட ஓடிடக்கூடாது. வாங்க, இன்ட்ரடியூஸ் ஆயிக்கோங்க. மம்மி சாரி, தண்ணி குடிக்க போயிட்டேன். அகைன் சொல்லுங்க ப்ளீஸ். ஏ போ, நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். நான் சமைக்கல. நான் என்ன சொல்றது, நான் சமைக்கல. அவங்க வீட்டுல தோசை முடிஞ்சிச்சு. சரியா? விழிப்புணர்வு விழிப்புணர்வு. வணக்கம் மேடம். நன்றி நன்றி. நீங்க தான் அந்த கமாண்ட் போட்டீங்க. ரொம்ப நன்றி, சந்தோஷம். ஆஹ் சொல்லுங்க நல்ல தம்பி, நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க, எந்த ஊருன்னு கொஞ்சம் சொல்லுங்க. அப்ப நாங்களும் கேட்டா தம்பியா, கெட்ட தம்பியா? ஓ, நாங்க கெட்ட தம்பியா? அவருக்கு அவங்க அப்பா நல்ல தம்பின்னு பேர் வச்சிருக்காரு. உங்களுக்கு தான் தரணி தனிங்க பேர் வச்சிருக்காரு. வேற என்னத்துக்கு நீங்க கெட்ட தம்பியான்னு கேட்கணும்? பொய் பொய் சொல்றீங்க. நான் நம்ப நான் நம்பிட்டேன். சொல்லுங்க. ரெண்டு கியூட் கண்ணுல, ரெண்டும் கியூட் கண்ணா? யாரா கியூட்டா இருக்கிறது? கியூட்டா இருக்கிற கண்ணுங்களா சொல்லுங்க. பொய் பொய். ஏன் பொய்யெல்லாம் இல்ல. நான் சோறு ஆக்க நைட்டுக்கு நான் ஒண்ணும் செய்யல. காலையில செஞ்சேன். அந்த சாப்பாடை யாரும் எடுத்துட்டு போகல. அதனால நான் நைட்டுக்கு செய்யல, அவ்வளவுதான். நான் கோயம்புத்தூர். ஓகே, நல்லா இருக்கா? கோயம்புத்தூர் எப்படி இருக்கு? நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்குதா? சூப்பரா?